மா சலககும் ஃபீ சகர் காலு லம் நகு மினல் முஸல்லீன். கேட்பாங்க சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து, ஏன் அப்பா நெருப்புக்கு போனீங்க, ஏன் நெருப்புக்கு போகணும்? முதல் காரணம் என்ன தெரியுமா? தொழல். எவ்வளவு பேர் தொழாதவங்க இருக்கிறார், எவ்வளவு பேர் தொழாம இருக்கிறார். வேணும் என்று வேலைக்கு போறதுக்கு எழும்புற, ஸ்கூலுக்கு போக எழும்பு, டைமுக்கு எல்லாம் வச்சு அல்ஹம்துலில்லான்னு அது டாலர் மிஸ் ஆகிடப்படாது, அது பதினஞ்சு டாலர் மிஸ் ஆகிடப்படாது. கடை எட்டு மணி திறக்கணும், சுபவ் நாலு அஞ்சு மணி, சுபவ் ஆறு மணி ஆறரை சுப, அது குறைப்பா. பாருங்க இன்ஷா அல்லாஹ், போய் எழுப்பி பாருங்க, கபர்ல எழுப்பி பாருங்க, அவ்வளவுதான். வேற ஒரு பதில் சொல்லல, வேற என்ன சொல்றது பதில்? கபர்ல போய் பாருங்க. நீங்க தொழாதவங்களுடைய நிலைமை சக்கர் தான் சகோதரர்களே, அது யாரும் தப்பே இல்லை. இந்த ஸ்ரீலங்கால ஒரு இடத்துல தொழாதவங்களுக்கு கபருஸ்தான் செஞ்சிருக்கிறாங்க, அது மாதிரி தான் செய்யணும். கனடாலே காட்டுள்ள கொண்டு போய் அடக்கணும் அவங்களை. ஏன்னா தொழாதவனை கொண்டு போய் தொழுறாக்களோட அடக்கி சும்மா பயான் வச்சு வேலை இல்லையே. இன்றைக்கு மையத்தை வச்சுட்டு சம்பாதிக்கிறார்கள் கூட்டிட்டாங்க உலகத்துல. எங்கேயோ குளிப்பாட்டுறது, எங்கேயோ தொழுவிக்கிறது, எங்கேயோ தொழுவிச்சு எங்கேயோ பயான், எல்லா உலமாக்களும் பயான் பண்றான். தொழாதவன் அவன், அவன் தொழுகை இல்லை அவன்கிட்ட, அவனுக்கு ஏன் பயான் பண்றீங்க போய்? உங்களுக்கு தெரியும் தானே எவ்வளவு குர்ஆனுடைய ஆயத்து இருக்குதே, தொழாதவன் ஒரு எச்சரிக்கைக்காக வேண்டி விடுங்க, அவனுக்கு போய் பயான் பண்றீங்களே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்கும் என்று. எப்படி கிடைக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்? தொழாதவனுக்கு சூரா முத்தத்திர் சொல்லிட்டு சகர் நரகம் என்று, அதுக்கு அப்புறம் நீங்க எப்படி அப்பா சர்டிபிகேட் கொடுப்பீங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்கும் என்று? ஜும்மா தொழாம போய் எக்ஸிடென்ட் ஆகி சாகுறான், நீங்க சொல்றீங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்கும் என்று. எவ்வளவு ஆச்சரியம் இதெல்லாம். கண்ணியமிக்க சகோதரர்களே, எச்சரிக்கையா நடந்து கொள்ளுங்க, தொழுகையை விட்டுறாரு. நீ பாப்பீங்க சில நாடுகள்ல பிரயாணம் பண்ணுவாங்க, அதான் சொல்லப்பட்டா தொழுகை. சொல்லக்கூடிய முதல் பதில் அவங்க, ஏ அப்பா நரகத்துக்கு போனீங்க? காலு லம் நகு மினல் முஸல்லீன், தொழல். கண்ணியமிக்க சகோதரர்களே, அதனாலதான் சுபஹுடைய அதான் ஒரு வார்த்தை இருக்குது, என்ன? அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகை சிறந்தது. எல்லாம் வச்சு சுபஹ் தொழுகிறவங்க மூமின்கள். ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, உலகத்துடைய நெருப்பு இவ்வளவு பயங்கரமானது என்றால் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரே ஒருவர் இருக்கிறார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள தவிர ஷஃபாத் செய்யலால் யாரும். அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, உங்களை வளர்த்தவர் அபூ தாலிப் ஷஃபா செய்ய மாட்டீங்களா?
சொன்னாங்க, நான் ஷஃபா செய்வேன் அபூ தாலிபுக்கு, ஆனால் அந்த ஷஃபாத்தால் நரகத்தை விட்டு வெளியே வர முடியாது, தண்டனை குறைக்கப்படும். அபூ தாலிபுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா சகோதரர்களே? நெருப்பாலான ரெண்டு செருப்பு, அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. அந்த செருப்பை அணிந்ததோடு அபூ தாலிபுடைய மூளை கொதிக்க தொடங்கும், மூளை கொதிக்க தொடங்கும் சகோதரர்களே. ஆகவே அல்லாஹ் இதனாலதான் குர்ஆனிலே பயந்து கொள்ளுங்க. அதான் சொன்னேன் ஆரம்பத்திலே, நரகத்தை பத்தி தேடினா, நெருப்பை பத்தி தேடினா நூத்தி நாற்பத்தி ஐந்து ஆயத்துகள் குர்ஆன்ல இருக்குது. ஒவ்வொரு ஆயத்தா தேட தேட சகோதரர்களே புது புது விடயங்கள் வெளிவந்து கொண்டே இருக்குது. ஆனா உலகத்தில் அல்லாஹ் நெருப்பை கொண்டு அழித்து கொண்டிருக்கிறான் சமூகத்தை. இவைகளையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இது அத்தாட்சி. இதை கண்டு நாங்க முழு உலகத்துல உள்ளவர்களும் பாடம் படித்து நாங்களும் தௌபா செய்து திருந்தி அல்லாஹ் பக்கம் முன்னே.